தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 33, இறை திருவசனம் 3. என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடுகிறேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடுகிறேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். கோட்டை அரணாக, கவசமாக, பாதுகாக்கும் நங்கூரமாக இருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எம்மோடு நடந்து வந்த ஒவ்வொரு கணப்பொழுதையும் நினைத்து பார்க்கின்றோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நல்லவரே, வல்லவரே, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். வாழ்வு தந்தவர் நீர் ஆண்டவரே, எங்களை வாழ வைப்பதும் நீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி. கரம் பிடித்து கண்மணி போல் எம்மை நாங்களும் காத்து வருபவர் நீர் ஆண்டவரே.
எம்மை கைவிடாத தகப்பனே, உண்மையுள்ளவர், உருவாக்கியவர் நீர் ஆண்டவர. கழுகை போல உம் சிறகின் மேலே எம்மை சுமந்து தாங்கி இந்த நாள் முழுவதும் வழி நடத்தினீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வழிகளிலே நாங்கள் இடறி விழாமல் கருணையின் கரத்தால் எம்மை உயர்த்தினீர் ராஜா. நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன் என்ற உமது வல்ல வாக்கு தத்தத்தின் வழியாக எம்மை தேற்றினீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நாள் முழுவதும் கண்ணியுடன் கண்ணின் மணி போல கருத்தாய் எம்மை பாதுகாத்த நீர். இந்த இரவு அர்ப்பண வேளையிலும் தகப்பன, நீர் இந்த ஜெப வேளையில் எம்மோடு இருப்பதற்காக நன்றி கூறி இந்த இரவு நேரம் முழுவதும் நீர் எங்களை உமது இரத்த கோட்டைக்குள்ளே வைத்து பராமரிக்க வேண்டுமா எம்மிடம் ஜெபிக்கிறோம். அப்பா தந்தையே, என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவிசாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன் என்ற வாக்குமாறாத வல்லமையுள்ள வார்த்தைக்கிணங்க தகப்பன, உம்மிடம் மன்றாடிய ஒவ்வொரு கணப்பொழுதிலிருந்தும் எமது வாழ்வு மிகவும் செழித்தோங்கிய வாழ்வாக இருக்கிறது. அதற்காக நன்றி ஆண்டவர. அப்பா தந்தையே இறைவா, உம்மிடம் நாங்கள் ஜெபித்தோம், மன்றாடினோம். இதோ இந்த நாட்களிலே வெயிலின் தாக்கம் எங்களால் தாங்க முடியவில்லை ஆண்டவரே என்று எங்களுக்கு குளிர்காற்றை கொடுத்து கொண்டிருக்கின்றீர். அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நீர் பகலில் மேகத்தூணாகவும் இரவில் நெருப்பு தூணாகவும் பாதுகாக்கின்ற நீர். இது அந்த நாட்களிலே தகப்பன நீர் தாமே எங்களை ரட்சித்து காத்து வழி நடத்த வேண்டுமா உம்மிடம் ஜெபிக்கிறோம். அப்பா, நான் எங்களால் ஒன்றும் செய்யலாத தகப்பனை, உமது கிருபை இருந்தால் மட்டுமே எங்களால் எல்லாம் செய்ய முடியும் என்று நம்பி உம்மிடத்தில் எங்களை சரணாபதியாக்குகின்றோம் தகப்பனை. எங்களை மட்டுமல்ல தகப்பனை, உம்மை நம்பி, உமது பிரசன்னத்தை நம்பி, உமது தயவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த இரவானது அருளையும் அமைதியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் ஆசீர்வாதத்தையும் தன் நம்பிக்கையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் அருள் புரிவீர், ஆசிர்வதிப்பீர் என்று நம்பி இந்த இரவை உம் திருவடியில அர்ப்பணிக்கின்றோம். ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். காலாண்டு தேர்வினை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். மகப்பேற்றுக்காக ஏங்கி கொண்டு உம்மிடத்திலே மன்றாடுகிற பிள்ளைகளை, கணவன்களை, மனைவியர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கருவிலை சுமந்து வருகின்ற அனைத்து கர்ப்பிணி தாய்மார்களையும் இடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே, வேலை இல்லாமல் உம்மால் எங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். படித்துவிட்டு பல்வேறு இடங்களில் வேலை தேடிக்கொண்டிருக்கிற இளைஞர்கள், இளம் பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். வயது முதிர்ந்த நிலையில முதியோர் இல்லங்களிலே வாழ்கின்ற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்றாட கூலி தொழில் வேலை பார்க்கின்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்றாடம் தகப்பனே குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக வேலை செய்து கொண்டு இந்த இரவு நேரத்திலும் தகப்பன வேலைக்கு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இப்படியாக அனைவரையும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளையும் உம் திருவடியில நீரே மீட்பரும் இரட்சகரும் துன்ப நேரத்தில் இன்பமாய் அனைத்தையும் மாற்ற வல்லவராய் இருக்கின்ற உமது திவ்ய நாமத்தின் கீழ் எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.